எங்களின் அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாமே இருக்கும் எங்க வீட்டு பெட்டியில, ஆனா கீரை கடை தான் சட்டி இல்லை. இது நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழி. இந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல இந்த பதிவு இருக்கும், கொஞ்சம் கவனமா பாருங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை 30/11/2025 எங்க மாமாவோட பையன் கோபிக்கு திருமணம் நடந்தது. நானு, என்னோட மனைவி, எங்களுடைய பசங்க எல்லோருமே எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ நண்பர்களுக்கோ திருமணம் நடந்தா இயற்கையின் மீது மிகுந்த அக்கறையும் புரிதலும் நல்ல சிந்தனையும் உள்ளவர்களுக்கு மட்டும் ஒரு மரம் நடுவது எங்களுடைய பழக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரியில டிட்வா புயலின் மிதமான தாக்கமும் கொஞ்சம் மழையும் இருந்ததால கொஞ்ச நாட்கள் கழித்து மரங்கள் நடவு செய்யலாம்னு நினைச்சோம். அதே போல எங்க ஊர்ல மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதால மரங்களுக்கு பாதுகாப்பு கூண்டுகள் செய்யற நேரமும் சரியாக அமையல. இப்படி ஒரு சூழ்நிலையில எங்க மாமாவோட பொண்ணும் அவங்களோட கணவரும் சேர்ந்து, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு எங்க அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து ஒரு மரம் நடவு செய்யணும்னு எங்க கிட்ட அன்பா கேட்டுக்கிட்டாங்க. உடனே முகூர்த்தம் முடிஞ்ச கையோடு நானும் என்னோட மனைவி பசங்க எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பி வந்து மரம் நடவு செய்வதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். நாங்க எல்லா வேலைகளையும் முடிக்கும் நேரத்துல மணமக்களும் மரம் நடவு செய்யற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்க வந்த மணமக்களை சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்க முடியல. ஆனா ஒரு நைலான் சாக்கை விரிச்சு போட்டுட்டோம், அவங்க அழுக்கப்படாமல் இருக்க. உடனே அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு நீர்மருது மரத்தை கையில கொடுத்து சரியான அளவுல சரியான முறையில ஆத்மார்த்தமாக நடவு செய்து முடிச்சிட்டோம். நாங்க மரம் நடவு செய்து கொண்டிருக்கும் போது கார் டிரைவர் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், நேரமாகுது, சீக்கிரம் வாங்கன்னு சொன்னாரு. அந்த நேரத்துல நான் திருமணமான அன்னைக்கு மரங்கள் நடவு செய்வது நம்ம முன்னோர்கள் காலத்து வழக்கம், அந்த வழக்கம் காலப்போக்குல மாறி போச்சுன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கையே கோவில், மரங்களே தெய்வம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு தெய்வத்தையே பிரதிஷ்டை செய்திருக்காங்கன்னு சொன்னேன். இதற்கு மேல இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ஒரு விதமான மாயை என்று சொன்ன உடனே அவர் அமைதியாயிட்டார். நாங்களும் மரம் நடவு செய்து முடிச்சுட்டு புதுமண தம்பதிகளை நல்லபடியாக கோவிலுக்கு வழி அனுப்பி வச்சுட்டு அடுத்து திருமண வரவேற்புக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாம எல்லோருமே நம்ம வீட்டு திருமணத்திற்கு அவரவர்கள் வசதிக்கு ஏற்றாற் போல சீர்வரிசைகள் செய்யறோம். இந்த சீர்வரிசைகள் எல்லாமே நம்ம பசங்களோட குடும்பத்து சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக மட்டுமே தவிர மற்றபடி நம்ம பசங்க குடும்பத்தை சுற்றி உள்ள இயற்கை சூழ்நிலைகளை யார் மாற்றுவது? அதனால ஏதோ எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன மாற்றத்தை கடந்த 8 வருஷமா நானும் என் மனைவியும் எங்க பசங்களும் சேர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் இந்த மரம் நடும் வேலைகளை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற திருக்குறளுக்கு ஏற்றாற் போல அன்பும் அறமும் எப்படி இருக்கும்னு இந்த மணமக்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துட்டோம். இனிமே அவங்க தொடங்க போகும் புது வாழ்க்கையில பண்பும் பயனும் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்குவாங்க, புரிந்து நடந்துக்குவாங்க. இந்த பதிவுல நாங்கள் மரம் நடவு செய்த முறை பாதுகாப்பு கூண்டுகள் இல்லாமல் இருக்கும். நமக்கு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இப்படியும் மரங்களை நடவு செய்யலாம். எப்போதும் நான் சொல்ற விஷயத்த இந்த நேரத்துல உங்ககிட்ட கடத்திட்டு போயிடுறேன். எதுவும் எளிதல்ல, ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். மீண்டும் அடுத்த பதிவுல இதே ரூட்ல வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
நான் மிருகங்களை நேசிக்கிறேன்னு கூண்டுல போட்டு பூட்டாதீங்க. உங்க வீட்டுல ரெண்டு மரம் வச்சு செடி வச்சு அதுல அது ஒலாத்துது பாருங்க, நீங்க சந்தோஷமாவும் இருக்கலாம், அது சுதந்திரமாவும் இருக்கலாம். அதனுடைய சுதந்திரத்தை நம்ம பறிக்க கூடாது.